நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்காலத்தை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியா வச்சுக்கலாம், நிகழ்காலத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டா எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில எப்படி ஆனந்தமா வச்சுக்கிட்டா வாழ்க்கை எப்படி இன்னும் நம்ம வளர்ச்சி எப்படி மேம்படும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிகழ்காலம் மொத்தம் காலங்களில் 3 வகை சொல்லலாம். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இறந்த காலம் என்பது நம்ம அதாவது இதற்கு முந்தின காலங்கள், இதுக்கு முந்தின தினங்கள், இதுக்கு முந்தின நிமிஷம். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப வருத்தப்படுறது என்னமோ இறந்த காலத்தை நினைச்சுதான். நாம அப்படி இருந்தோம், நம்ம அப்பா அப்படி இருந்தாங்க, நம்ம ஐயா அப்படி இருந்தான், நம்ம குடும்பம் இப்படியெல்லாம் இருந்துச்சு, இப்படி சொல்லி சொல்லி கடந்த காலங்களை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான நிகழ்வுகள் அனைத்தையும் நம்ம இழந்து கொண்டு இருக்கிறோம். அதானே உண்மை. நம்ம யாராவது ஒருத்தரை பத்தி கேட்டோம்னா அவங்க முதல்ல சொல்றது எதை சொல்றாங்க? நிகழ்காலத்தில் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடுத்த வருஷம் இப்படி இருப்பேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் போன வருஷம் அப்படி இருந்தேன், போன வாரம் அப்படி இருந்தேன், எங்க அப்பா அப்படி இருந்தாரு, இப்படி கடந்த கால நினைவுகளை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அது வாழ்க்கைக்கு எப்பவுமே உதவாது. அதுபோல எதிர்காலத்துல அடுத்த வருஷம் நான் இப்படி இருக்க போறேன், அதுக்கு அடுத்த வருஷம் இப்படி இருக்க போறேன், இது இப்படி சம்பாதிக்கணும், இப்படி எதிர்பார்த்துக்கிட்டே எதிர்காலத்தை நினைச்சு நினைச்சு பயந்து பயந்து இன்னைக்கு நிகழ்காலத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். என்னையும் எடுத்துக்காங்க, நானும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு அல்ல. எல்லாருடைய குணங்களும் அது போலத்தான். நம்ம வாழ்க்கையில அதிகமா நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றது உனக்கு கடந்த காலத்தை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அப்படி இல்லையா எதிர்காலத்தை நினைச்சு நினைச்சு ரொம்ப பயந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். அது வேலையா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, குடும்பத்தினுடைய வளர்ச்சியா இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்துல என்னுடைய வளர்ச்சி அடுத்த வருஷம் அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, அப்படி போயிடுவேனா, இல்ல போன வருஷம் நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஏதாவது பலன் கிடைக்குமா? பலன் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா நாம தான் முடிவு பண்ணணும். இந்த நிமிஷத்தை நம்ம எப்படி கடைபிடிச்சு கொண்டு போறோம், இந்த நாளை எப்படி நம்ம செலவு பண்றோம், இந்த நாள்ல எப்படி ஆனந்தமா இருக்கிறோம், இதுதான் நமக்கு முக்கியம். கடந்த காலத்தை பத்தி நினைச்சு ஃபீல் பண்றதுனாலயோ எதிர்காலத்தை நினைச்சு வருந்துறதுனாலயோ நமக்கு எதுவுமே கிடைக்க போறதில்லை. வீணா மன உளைச்சல் தான் வரும், வீணா மன கஷ்டங்கள் தான் வரும், வீணா குடும்பங்களுக்குள்ள நம்ம குடும்பங்களுக்குள்ள ஒரு உறவுகளுக்குள்ள ஒரு விரிசல், ஒரு சண்டை சச்சரவு. ஏன் இன்னும் சொல்ல போனா நம்ம வீட்டிலே கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, எதிர்காலத்தை பத்தியோ இறந்த காலத்தை பத்தியோ நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வீண் சண்டைகள், சச்சரவுகள், வாதங்கள் தான் நிறைய போகும். இன்னைக்கு இந்த நிமிஷம் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொண்டால் இன்ற நாள் இனிய நாளாக அமையும். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அமைஞ்சிச்சு அப்படின்னா எதிர்காலம் என்பது ஆட்டோமேட்டிக்காக தானாக போயிடும். எதிர்காலம் என்பது ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அல்ல. இன்று கிடைக்கக்கூடிய இந்த நேரம் நாம் சரியான விதத்தில் பயன்படுத்தி கொண்டால் இந்த நேரம் நமக்கான நாள், நமக்கான நேரம். நமது வளர்ச்சியும் அது போலத்தான் செல்லும். ஸோ நமது வாழ்க்கையில நமது குடும்பத்துல இன்னும் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம் வேணும்னா, மகிழ்ச்சி வேணும்னா, ஆனந்தம் வேணும்னா, உற்சாகம் வேணும்னா, ஆக மொத்தத்துல நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைய நாளை, இந்த நேரத்தை, ஒவ்வொரு நிமிடங்களையும் சந்தோஷமாக மகிழ்வித்து ஆனந்தமாய் எந்த ஒரு செயலையும் உற்சாகமாய் செய்யுங்கள். உங்களுடைய வளர்ச்சி என்பது யாராலும் கண்டிப்பாக தடுக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.